எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். என் தாய்க்கும் தந்தைக்கும் வணக்கம். ஜோதிட குருமார்கள் அனைவருக்கும் வணக்கம். நவகிரகங்களுக்கும் பஞ்சபூதங்களுக்கும் பிரபஞ்சத்திற்கும் அன்பான வணக்கம். கதிரவன் மதியம் அங்காரகன் முந்தையும் கருணை உள்ள சுரதம் குருவும் காரவன் காரியும் ராகுவும் கேதும் கருதுமிகு சுகமாக 11ஆம் இடம் வந்து உச்ச நிலையில் நின்று பரிவோடு மகிழ்ந்து அருள் செய்யும் என்றும் உலகெங்கும் உள்ள rajanilai TV ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் rajanilai TV சார்பாக வாழ்த்துக்களை சொல்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் லால்குடி செந்தில். இன்றைய பஞ்சாங்கம் உத்தராயண காலம் விஸ்வாவசு வருடம் வைகாசி மாதம் 21ஆம் தேதி சனிக்கிழமை சங்கடகர சதுர்த்தி. இன்னைக்கு 14/6/2025. இன்றைய நல்ல நேரம் காலை 10:30 மணி முதல் 11:30 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. கௌரி நல்ல நேரம் மதியம் 12:30 மணி முதல் 1:30 மணி வரை, இரவு 9:30 மணி முதல் 10:30 மணி வரை. ராகு காலம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. குளிகை நேரம் காலை 6 மணி முதல் 7:30 மணி வரை. யமகண்டம் மதியம் 1:30 மணி முதல் 3 மணி வரை. இன்றைய திதி திருதியை திதி மதியம் 3 மணி 30 நிமிடம் வரை, பின்பு சதுர்த்திதி. நட்சத்திரம் உத்திராட நட்சத்திரம். யோகம் பிராமியம் மதியம் 1 மணி 4 நிமிடம் வரை, பின்பு ஐந்திரியம். இன்றைய கரணம் பத்திரை கரணம் மதியம் 3 மணி 30 நிமிடம் வரை, பின்பு பவகரணம். சந்திராஷ்டமம் மிருகசீரிட நட்சத்திரம். இன்னைக்கு கிரக நிலவரங்கள்: மேசராசியில் சுக்கிர பகவான், ரிஷப ராசியில் சூரிய பகவான், மிதுன ராசியில் புதன் பகவான் மற்றும் குரு பகவான், சிம்ம ராசியில் செவ்வாய் பகவான் மற்றும் கேது பகவான், மகர ராசியில் சந்திர பகவான், கும்ப ராசியில் ராகு பகவான் மற்றும் சனி பகவான். ஓகே, இப்போ ஜோதிட குறிப்பை நம்ம டெய்லி ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கு உண்டான குறிப்பை சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். எல்லா இதுலையுமே வந்து நீங்கள் நோட் பண்ணி வச்சுங்க. ஏன்னா உங்கள் வீட்டில் எந்த ராசியாக இருந்தாலும் பரவாயில்ல, அல்லது உங்களுக்கு ஏதாவது ஒரு முக்கியமான தகவல்னா நீங்கள் நோட்டை எடுத்து திருப்பி பார்க்கும்போது இந்த நட்சத்திரம் அன்னைக்கு நீங்கள் அதை செயல்படுத்துனீங்கன்னா கண்டிப்பாக நிச்சயம் அது வந்து 100% வெற்றி அடையும். ஓகேங்களா? இப்போ இன்னைக்கு வந்து சித்திரை நட்சத்திரத்துக்கு பார்க்க போகிறோம். இந்த சித்திரை நட்சத்திரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா வீடு கட்டுறதுக்கான அற்புதமான ஒரு நட்சத்திரம் சித்திரை நட்சத்திரம். ஓகேங்களா? ஸோ இந்த சித்திரை நட்சத்திரம் அன்னைக்கு நீங்கள் வீடு கட்ட தொடங்கலாம். பொதுவாக வாஸ்து நாள் வந்து சில பேர் வந்து செய்வாங்க. சில பேர்த்துக்கு வந்து வாஸ்து நாள் வரல, அன்னைக்கு வந்து செய்ய முடியல அப்படிங்கிற பட்சத்துல இந்த சித்திரை நட்சத்திரம் அன்னைக்கு வந்து செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக அது நிறைவேறும். ஓகேங்களா? அதே மாதிரி வந்து காது குத்துறது, குழந்தைங்களுக்கு வந்து காது குத்துறது இந்த சித்திரை நட்சத்திரம் அன்னைக்கு வந்து செய்யலாம். அது ரொம்ப சிறப்பாக அமையும். அதே மாதிரி வந்து சில பேர் காதல் செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. அந்த காதலில் வெற்றி அடையிறதுக்கு நீங்கள் உங்களோட காதல்கிட்ட சொல்றது வந்து இந்த நட்சத்திரம் அன்னைக்கு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக வெற்றி அடையும். அப்படி இல்லைன்னா ஆல்ரெடி காதல் செஞ்சிட்டு இருக்கோம், எங்களோட காதல் வந்து திருமணத்துல வந்து முடியணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறவங்க வந்து பாத்தீங்கன்னா திருச்செந்தூர் முருகன் வழிபாடு பண்றது நல்லது. இந்த சித்திர நட்சத்திரம் வர அன்னைக்கு பொதுவா ஆண்கள் போயிட்டு பண்ணணும். ஓகே, பெண்கள் போயிட்டு பண்ண வேண்டாம். ஆண்கள் போயிட்டு போய் பண்ணீங்கன்னா நிச்சயமாக உங்களோட காதல் கைகூடும். ஓகேங்களா? ஸோ நம்ம ஜோதிட குறிப்பு வந்து இன்னைக்கு சிறப்பாக இருந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். 12 ராசிக்கு உண்டான ராஜநிலை எண்களை பார்க்குறோம். புதுசாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் வந்து இந்த ராஜநிலை எண் வந்து உங்களோட மணிக்கட்டில் வந்து எழுதிட்டு வாங்க. இப்போ நான் எழுதியிருக்கேன் பார்த்தீங்களா, அது மாதிரி உங்களோட மணிக்கட்டில் வந்து எழுதுங்க. உங்களுக்கு தேவையானது என்னவோ அது வேணும்னா கீழே உள்ள நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களுக்கு என்ன தேவை, வண்டி வாங்கணும், வீடு, திருமணம், இந்த மாதிரி எது வேணாலும் உங்களுக்கு தேவையானது உங்க ஜாதக ரீதியாக பார்த்து உங்களுக்கு வந்து குறிச்சு கொடுக்கப்படும். கண்டிப்பா குரு காணிக்கை வந்து உண்டு. ஓகேங்களா? மேசராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 52, ரிஷபராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 54, மிதுன ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 72, கடகராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 66, சிம்ம ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 88, கன்னி ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 90, துலாம் ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 85, விருச்சக ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 95, தனுசு ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 33, மகர ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 29, கும்ப ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 22, மீன ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 26. ஸோ உங்களுக்கு உண்டான ராஜநிலை எண்ணை வந்து சிவப்பு கலர் மார்க்கர் மட்டும் ஒன்று வாங்கிக்கிங்க, போதுமானது. அதை உங்களோட மணிக்கட்டில் எழுதிட்டு வாங்க. நிச்சயமாக இந்த நாள் உங்களுக்கு வெற்றி நாளாக அமையும். உங்களிடம் விடைபெற்றுக் கொள்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் லால்குடி செந்தில். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.